Hi, welcome to சர்சஃப் vlogs. இப்போ பார்க்க போகிற வீடியோ ஈவினிங் ஸ்நாக்ஸு சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போடணும். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசையலாம். இந்த அளவு நல்லா மாவு குழச்சாச்சு. இப்போது இதையே 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். சமோசாக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணலாம். இப்போது ஒரு பேனில் ஆயில் ஊற்றி, ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போடணும். பெருஞ்சீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் அதையும் போடணும். வெங்காயம் கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகு பொடியாக கட் பண்ணது அதையும் போட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு நல்லா இலக்கி விடலாம். இலக்கி விட்டதும் தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வணக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இலக்கி விடணும். வேக வச்ச உருளைக்கிழங்க இது கூட போட்டு நல்லா இலக்கி விடலாம். இப்போ சமோசாக்கு ஃபில்லிங் ரெடி ஆயிருச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போது இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக்கி வச்சுருக்கேன். ரவுண்டாக பெருசாக பரத்திட்டு ஸ்கொயர் ஷேப்புக்கு 4 சைடும் கட் பண்ணி எடுக்கணும். ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஃபில்லிங் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் ரெண்டு முனையும் எடுத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் எடுத்து நல்லா அமுத்தி விடணும். அதே மாதிரி 4 சைடும் அமுத்தி விடணும் இந்த ஷேப்பில். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு வைக்கணும். கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போடணும். ஒரு சைடு முருகிருச்சு. இப்போது எல்லாமே திருப்பி போட்டுக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா முருகிருச்சு. இப்போ எண்ணெயிலிருந்து எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு சமோசா ரெடி. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இதை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.